நம்ம சிஎஸ்கேவோட இம்பாக்ட் பிளேயராக விளையாட இப்போ ஒரு நாலு வீரர்களுக்கு அதிக சான்சஸ் இருக்குது. நாலு பேருமே இளம் வீரர்கள் தான். அந்த நாலு வீரர்கள் யார், அதில் யார் இம்பாக்ட் பிளேயராக வந்தால் நம்ம சிஎஸ்கேக்கு வந்து ப்ளஸ்ஸாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும், நம்ம ருத்ராஜ் இப்போ சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிரான டெஸ்ட் மேட்ச்ல இருந்து வெளியேறி இருக்காரு, என்ன காரணமாக வெளியேறி இருக்காரு அப்படிங்கிறத பற்றியும், நம்ம தலதோனியை இப்போ ஒரு ஆர்சிபி ஃபேனை ஆர்சிபி அணிக்காக விளையாட கூப்பிட்டுருக்காரு. அது மட்டும் இல்லாமல் டிராஃபியும் அடிச்சு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்கு நம்ம தலதோனி மாசான பதிலையும் வந்து சொல்லியிருக்காரு. இதை பற்றியும் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க, அப்படியே காத்துவாக்கில் லைக்கும் போட்டுருக்காங்க. நம்ம சிஎஸ்கேவோட இம்பாக்ட் பிளேயராக இருக்கிறதுக்கு நாலு வீரர்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா நம்ம சிஎஸ்கேவோட இளம் வீரர்கள் தான் வந்து இம்பாக்ட் பிளேயராக இந்த வருஷம் செயல்பட போகிறாங்க. முதல் இடத்துல நம்ம டூபே இருக்காரு. போன வருஷம் பார்த்துருந்தோம் சிஎஸ்கேவோட இம்பாக்ட் பிளேயராக வந்து செயல்பட்டு இருந்தார். பேட்டிங்கில் அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்திட்டு இருந்தார். அதுக்கான காரணம் இன்ஜுரி. பட் இந்த தடவை இன்ஜுரி எல்லாமே சரியாயிருச்சு. நம்ம சிஎஸ்கேவோட இம்பாக்ட் பிளேயராக இருக்கிறதுக்கான அதிக சான்சஸ் இருக்குது. பேட்டிங் பவுலிங் அப்படின்னு ரெண்டுலையுமே இவர் வந்து இம்பாக்ட் பிளேயராக இருக்கிறதுக்கான அதிக சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டு இருக்கு. ரெண்டாவது வீரராக நம்ம ராஜவர்தன் இருந்துட்டு இருக்காரு. நூற்றம்பதுக்கு மேலே ஸ்பீட் பவுலிங் பண்ணுவார். அது மட்டும் இல்லாமல் பேட்டிங் பார்த்தீங்கன்னா அதிரடியாகவும் ஆடக்கூடிய வீரர். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பாண்டியா போல செயல்படக்கூடிய வீரர் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இவரும் இம்பாக்ட் பிளேயராக இருக்கிறதுக்கான அதிக சான்சஸ் இருக்கு நம்ம சிஎஸ்கேக்கு. மூணாவது வீரராக நம்ம அஜய் மண்டல் இருக்காரு. கிட்டத்தட்ட ஜடேஜாவோட காப்பி அப்படின்னு தான் சொல்லணும். ஜடேஜா போல பவுலிங் பேட்டிங் அப்படின்னு பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே வந்து சொன்னாங்க. பட் அவருக்கான வாய்ப்பு வந்து கிடைக்கல நம்ம சிஎஸ்கேவில். பட் இந்த தடவை இம்பாக்ட் பிளேயராக இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் சூப்பராக பண்ணியிருக்காரு. டொமஸ்டிக் மேட்ச்சில் பவுலிங்கும் ஓரளவுக்கு டீசெண்டாக பண்ணியிருக்காரு. போன வருஷம் ஐபிஎல்ல நம்ம சிஎஸ்கேவோட இம்பாக்ட் பிளேயராக இருந்தார். பட் இவரை வந்து யூஸ் பண்ணலை. ஆனால் இந்த வருஷம் இவரை யூஸ் பண்ணுறதுக்கான அதிக சான்சஸ் இருக்குது நம்ம தலத்தோனி. நாலாவது வீரராக யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவரை இது வரைக்கும் இம்பாக்ட் பிளேயர் ஆல்ரவுண்டராக பார்த்துருந்தோம். பட் இந்த தடவை அப்படி இல்லை. ஒரு பவுலர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம முகேஷ் சௌத்ரி, அது மட்டும் இல்லாமல் துஷார் தேஷ்பாண்டே, இந்த ரெண்டு பேர்த்தில் ஒருத்தர் வந்து இம்பாக்ட் பிளேயராக இருக்கிறதுக்கான அதிக சான்சஸ் இருக்குது. இதுக்கு முன்னாடி ஆகாஷ் சிங் வந்து நம்ம சிஎஸ்கேவோட இம்பாக்ட் பிளேயராக இருந்துட்டு இருந்தாரு. அவரை வெளியிட்டிருந்தோம். அவருக்கு மாற்றா நம்ம முகேஷ் சௌத்ரி இப்போ வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணியிருக்கோம். அந்த ஒரு சைடில் நம்ம முகேஷ் சௌத்ரிக்கு ஆடு லெவலில் வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. பட் ஒருவேளை கிடைக்கல அப்படின்னா இம்பாக்ட் பிளேயராக இருக்கிறதுக்கான அதிக சான்சஸும் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த அஞ்சு வீரர்களை யாரை வந்து இம்பாக்ட் பிளேயராக யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராஜவர்தன், அது மட்டும் இல்லாமல் சிவன் துபே, இவங்களை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. நம்ம ருத்ராஜை பார்த்துருந்தோம். சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிரான டெஸ்ட் டுவெண்ட்டி அப்படின்னு எல்லாத்துலேயுமே இடம் பெற்றிருந்தாரு. ஃபேன்ஸ் எல்லாருமே கொண்டாடிட்டு இருந்தாங்க. சரிப்பா தரமான சம்பவம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. டுவெண்ட்டியாக இருக்கட்டும் ஒன் டேவாக இருக்கட்டும், எனக்கு தெரிஞ்சு ருத்து வந்து மேட்சஸ் வந்து எல்லாமே தவற விட்டுட்டாரு. அவருக்கு கிடைச்ச வாய்ப்பை வந்து தவற விட்டுருக்காரு அப்படின்னு தான் சொல்லுவேன். சரி பரவாயில்லப்பா டெஸ்ட்லேயாவது தரமான சம்பவத்தை பண்ணுவார் அப்படின்னு காத்துட்டு இருந்த நேரத்தில் இப்போ நம்ம ருத்ராஜ் பார்த்தீங்கன்னா ரூல்ட் அவுட் ஆயிருக்காரு. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் டேவில் ஏற்பட்ட இன்ஜுரி காரணமாக வந்து ருத்து வெளியேற போறாரு. நம்ம ருத்து சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிராக டெஸ்ட் மேட்ச்ல இருந்து இப்போ ரூல்ட் அவுட் ஆயிருக்காரு அப்படின்னு ஒரு அதிகாரப்பூர்வமான அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. நம்ம ருத்து ஃபேன்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஒரு பெரிய ஏமாற்றத்தை தான் வந்து கொடுத்துருக்காரு. கிட்டத்தட்ட கிடைச்ச வாய்ப்பை வந்து தவற விட்டுருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம தலதோனியை பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு ஃபங்க்ஷனை வந்து அட்டன் பண்ணியிருக்காரு. அங்கே ஒரு ஆர்சிபி ஃபேன் வந்து ஒரு வேண்டுகோளை வச்சிருக்காரு நம்ம தலதோனிக்கு, எப்படியாவது எங்கள் டீமுக்கு வந்து கட்டாயமாக ஒரு டிராஃபியை வந்து வின் பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம தலதோனிக்கிட்ட வந்து ஒரு வேண்டுகோளை வச்சிருக்காரு.
அதுக்கு நம்ம தலை தோனி மாசான பதிலையும் வந்து சொல்லியிருக்காரு. அதாவது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்சிபியில் இருக்கக்கூடிய வீரர்கள் எல்லாருமே சூப்பரான வீரர்கள் தான். கிட்டத்தட்ட நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்குது நம்ம ஆர்சிபி வந்து டிராஃபியை வின் பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஆர்சிபி மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட ஐபிஎல் விளையாடக்கூடிய பத்து டீமுமே டிராஃபியை வந்து வின் பண்ணணும் அப்படிங்கிறதான் என்னோட ஆசை. ஆர்சிபியில் எப்போதுமே நிறைய நிறைய பிளானை வந்து சேஞ்சஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் நம்ம ஆர்சிபிக்கு ஒரு மிகப்பெரிய பலமாகவும் இருக்குது, பலவீனமாகவும் இருக்குது. நான் ஒருவேளை ஆர்சிபிக்கு வந்தேன் அப்படின்னா என்ன சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து என்ன நினைப்பாங்க? நான் எப்போதுமே என்னோட டீமுக்கு வெற்றிக்கு என்ன தேவை என்ன தேவையோ அதை தான் நான் எப்போதுமே யோசிச்சுட்டு இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் ஆர்சிபி டீம் சீக்கிரமாகவே கோப்பையை வெல்லும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாரு. நம்ம ஆர்சிபி ஃபேனுக்கு ஒரு ஆறுதலாகவும் சொல்லியிருந்தாரு நம்ம தலை தோனி. நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம ருத்துவோட இன்ஜுரியா இருக்கட்டும், நம்ம சிஎஸ்கேவோட இம்பாக்ட் பிளேயராக இருந்தால் யார் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத மறக்காம நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க.